அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வேலூரில் இழுபறி, திமுக வெற்றி பெற அதிக வாய்ப்பு, ஏ.சி.சண்முகம் மீண்டும் தோல்வியா? வேலூர் நாடாளுமன்ற தொகுதி 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்றது. வேலூரில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக வேட்பாளரான திரு கதிர் ஆனந்த் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏ.சி. சண்முகத்திற்கும் இடையே கடுமையான போட்டி என்று கூறப்பட்டாலும் கூட அதிமுகவின் சார்பில் இங்கு போட்டியிடக்கூடிய பசுபதி அவர்களும் அதிகப்படியான வாக்குகளை பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. மும்முனை போட்டி இங்கு நிலவுவதாக கூறப்பட்டாலும் கூட திமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இடையே நேரடி போட்டி நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேலூர், கே.வி.குப்பம் தனி, அணைக்கட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம் தனி போன்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 15,09,964. பெண் வாக்காளர்கள் 7,77,922. ஆண் வாக்காளர்கள் 7,31,831. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 211. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக வாழக்கூடியவர்கள் பறையர்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள் அதிக அளவு வாழ்ந்து வருகிறார்கள். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் திமுகவின் பொதுச் செயலாளரான துரைமுருகனின் மகனான கதிர் ஆனந்த் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். அதிமுகவின் சார்பில் பசுபதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏ.சி.சண்முகம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ் ஆனந்த் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கிராமப்புறங்களாலும் நகர்ப்புறங்களாலும் சூழப்பட்ட ஒரு தொகுதி. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிகபட்சமாக கிராமங்கள் நிறைந்துள்ளது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சென்ற முறையே கதிர் ஆனந்த் அவர்களுக்கும் ஏ.சி.சண்முகம் அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவியது.
இருவரும் முன்னும் பின்னுமாக மாறி மாறி முன்னிலை பெற்று கொண்டிருந்தார்கள். வாணியம்பாடி தொகுதி வந்த பின்புதான் கதிர் ஆனந்த் அவர்கள் தொடர்ந்து முன்னிலை வகித்தார். வாணியம்பாடி தொகுதியில் சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கிறார்கள். இதன் பின்பே கதிர் ஆனந்த் அவர்களினுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த முறையும் ஏ.சி.சண்முகம் மற்றும் கதிர் ஆனந்துக்கு இடையே கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுகவும் இருந்தது. எனவே அதிமுக, தேமுதிக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைந்த கூட்டணியாக இருந்ததால் திமுகவை எதிர்க்கும் வலிமையான எதிர் அணியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. இந்த முறை அதிமுக, தேமுதிக தனித்தும் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய நீதி கட்சி, ஐஜேகே, தமிழ் மாநில Congress, அமமுக, ஓபிஎஸ் அணி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் மட்டுமே இணைந்து உள்ளன. பாரதிய ஜனதா கட்சிக்கென்று இங்கு செல்வாக்கு இருக்கிறது என்றாலும் இங்கு அவர்களுக்கு 10% வாக்கு வங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இங்கு 25% மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது. எனவே இது பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வலிமை சேர்க்கும் என்று கூறப்படுகிறது. அதிமுகவிற்கு இங்கு 22-27% வாக்கு வங்கி உள்ளது. சென்ற முறை இவை அனைத்தும் சேர்ந்தே 40% வாக்குகளை பெற்றிருந்தார் ஏ.சி.சண்முகம் அவர்கள். இப்பொழுது அதிமுக மற்றும் தேமுதிகவினுடைய வாக்குகள் பிரிவதனால் ஏ.சி.சண்முகத்திற்கு இது பெரும் பின்னடைவே என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் மூன்றாவது இங்கு கணிசமாக வாழக்கூடிய மக்கள் இஸ்லாமியர்கள். வாணியம்பாடி தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக அவர்கள் இருக்கிறார்கள். இதேபோன்று சிறுபான்மையினரினுடைய வாக்கு முழுமையாக திமுக கூட்டணிக்கு செல்லும், பாரதிய ஜனதா கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்பில்லை. இது திமுகவிற்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. இதேபோன்று நாயுடு மற்றும் ரெட்டியார் சமூக வாக்குகள் அதிமுகவிற்கு செல்வதாக கூறப்படுகிறது.
காரணம்,
தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருப்பதனால் இங்கு இவர்களினுடைய வாக்கு அதிமுகவிற்கு செல்வதாக கூறப்படுகிறது. எனவே தற்பொழுதைய கள நிலவரத்தின்படியும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் கதிர் ஆனந்த் அவர்கள் வலிமையாக உள்ளார். அவர் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. அதே சமயத்தில் ஒரு சில ஊடகங்கள் வேலூரில் இழுபறி நிலவும் என்றும் அங்கு கதிர் ஆனந்த் வெற்றி பெறுவது கடினம் என்றும் கூறி வருகிறார்கள். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான ஊடகங்கள் வேலூரில் ஏ.சி.சண்முகம் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்றும் கூறி வருகிறார்கள்.
சென்ற முறை அதிமுக, தேமுதிக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்த போதே வேலூரில் ஏசி சண்முகத்தால் வெற்றி பெற முடியவில்லை. வேலூரில் ஏசி சண்முகத்துக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. இவர் அங்கு எம்பியாக இல்லை என்றாலும் தொடர்ந்து களப்பணிகளை ஆற்றி வருகிறார்.
இது மட்டும் அல்லாமல் பல சமூக சேவைகளையும் செய்து வருகின்றார்.
இது அவருக்கு நல்ல பெயரையும் பெற்று தந்துள்ளது. அதே சமயத்தில் இவை அனைத்தும் அவருக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கு வாக்கு வங்கியை உருவாக்கவில்லை என்பதே உண்மை. வேலூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது. இதேபோன்று இரண்டாவது இடத்திற்கு அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இடையே போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது.
அதிமுகவின் வேலூர் மாவட்ட செயலாளரான
KC Veeramani அவர்களும் வன்னியர் சமூகத்தைச் சார்ந்தவர். இதேபோன்று துரைமுருகன் அவர்களும் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே இவர்கள் இருவரும் வன்னியர் வாக்குகளை பிரிக்கின்றார்கள். வேலூரை பொறுத்தவரையிலும் 33% வன்னியர்கள் வசிப்பதாகவும் இந்த 33% வன்னியர் வாக்குகளில் கதிர் ஆனந்த், பசுபதி என்ற இரு வேட்பாளர்களும் 10-15% வாக்குகளை பிரிப்பதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி 1% வாக்குகளை பிரிப்பதாகவும் கூறப்படுகிறது. மீதம் உள்ள 20-22% வாக்குகள் மட்டுமே பாமகவின் மூலம் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு செல்ல வாய்ப்புள்ளது. இவற்றை வைத்து ஏசி சண்முகத்தால் வெற்றி பெற முடியாது என்று கூறப்படுகிறது.
வேலூர், ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி போன்ற தொகுதிகளில் உள்ள இஸ்லாமியர்களினுடைய கணிசமான வாக்குகளும் மற்றும் கிறிஸ்துவர்களின் வாக்குகளும் அப்படியே திமுக கூட்டணிக்கு கிடைப்பதனால் இது திமுகவின் கதிர் ஆனந்திற்கு சாதகமாக அமைந்துள்ளது.
தற்பொழுதைய சூழலில் இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவிற்கும் ஏசி சண்முகத்திற்கும் இடையே போட்டி நிலவுகிறது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பெறும். நன்றி.